Singer Suchitra சில வாரத்துக்கு முன்னாடி அளிச்ச பேட்டிகள்ல அவங்களோட முன்னாள் ஹஸ்பண்ட் கார்த்திக் குமார், தனுஷ், trisha, andrea அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மேலையும் சரமாதிரியா குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா கார்த்திக் குமார் suchitra மேல மான நஷ்ட வழக்கை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கும் போனாரு. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் இப்போ சுசித்ராவுக்கு ஒரு அதிரடியான உத்தரவை போட்டிருக்காங்களாம். இதுதான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே பகிரப்பட்டு இருக்க நியூஸாவும் இருக்கு. ஆர்ஜேவா, பத்திரிகையாளரா, பேக்ரவுண்ட் சிங்கரா பல முகங்களை கொண்டவங்க தான் suchitra. முக்கியமா பின்னணி பாடகியா வெகுவா பிரபலமானவங்க. தாத்தாவுல இடம்பெற்ற வாடா பின் லேடா, வேட்டைக்காரன்ல இடம்பெற்ற சின்ன தாமரை அப்படின்னு சொல்லிட்டு பல பாடல்களை இவங்க பாடினாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட ட்விட்டர் அக்கவுண்ட்ல இருந்து சுச்சி லீக்ஸ் அப்படின்ற பேர்ல பிரபலங்களோட அந்தரங்க புகைப்படத்தும் வெளியாச்சு. இது ரொம்பவே பரபரப்பை உண்டாக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திக் குமார கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா சுச்சி லீக்ஸ் சமயத்துல சுசித்ராவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி நடந்துகிட்டாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லியிருந்தாரு. இது கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிரபல யூடியூப் சேனலுக்கு அளிச்ச பேட்டியில தனுஷ், trisha அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மேலையும் பல குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. சுச்சி லீக்ஸ் அப்படின்றது தனுஷ், trisha அப்படின்னு பிராங்க் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா அந்த புகைப்படங்களை trisha தான் வெளியிட்டாரு அப்படின்னு இப்போ பகிரங்கமா suchitra சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாம கார்த்திக் குமார் தன் பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னும் அவரும் தனுஷும் ஒரே அறையில இருந்தாங்க அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது சுசித்ராவோட குற்றச்சாட்டுக்கு பதில் கொடுத்த நடிகை trisha, நான் சரியா இருந்தாலும் இந்த உலகம் குறை சொல்லுது, உண்மைய திரித்து பேசுது அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல்ல இன்னொரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்ச suchitra மறுபடியும் trisha பத்தி சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காங்க. இதுக்கு நடுவுல தன் பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு suchitra சொன்னதுக்கு பதிலடி கொடுத்த கார்த்திக், தன்னை ஒரு பாலின ஈர்ப்பாளரா இருந்தா அதை வெளியில சொல்றதுக்கு எனக்கு எந்த தயக்கமுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. suchitra இனி என்னை பத்தி பேசவே கூடாது அப்படின்னும் மான நஷ்ட வழக்கா எனக்கு ஒரு கோடி தரணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நிலையில இந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் கார்த்திக் குமார் பேசுறதுக்கு சுசித்ராவுக்கு இப்போ இடைக்கால தடையும் விதிச்சிருக்காங்க. இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணை ஜூலை மாசத்துக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பால கார்த்திக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.